Hi friends, welcome to our channel. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி நம்ம வீட்டில் கிர்னி பழம் ஜூஸும் கிர்னி பழம் ஸ்மூதியுங்க எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பெரிய கிர்னி பழம் எடுத்து வச்சுருக்கேன். கிர்னி பழத்தை கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற விதைய எல்லாத்தையுமே எடுத்துட்டு பழத்தை மட்டும் நம்ம கரண்டி வச்சு எடுத்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அந்த பழத்தில் இருக்க ஃப்ளஷ் எல்லாமே எடுத்து ஒரு பவுலில் மாற்றிட்டோங்க. சர்க்கரை 2 ஸ்பூன், எலுமிச்சை பழம் ஒரு அரை பழம், ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கிர்னி பழம் வந்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அரை பழம் மட்டும் எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிக்கோங்க. 2 ஸ்பூன் சர்க்கரை எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரிங்க, கூட வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சுங்க. நம்மளுடைய கிர்னி பழம் ஜூஸ் வந்து ரெடிங்க. ஜூஸை நம்ம ஒரு கிளாஸில் மாற்றிக்கலாம். கிர்னி பழம் ஜூஸ் குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள்லாம் நம்மளுக்கு இருக்குதுன்னு வாங்க பார்ப்போம். வெயில் காலத்தில் வந்து ரொம்ப சூடாகுங்க. சூட்னால வந்து நம்மளுக்கு தலைவலி ஏற்படும். அந்த தலைவலியை நீக்கும் தன்மை வந்து நம்ம கிர்னி பழத்துக்கு இருக்குது. அதனால் அப்பப்போ கிர்னி பழம் ஜூஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. கிர்னி பழம் ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். இப்போ கிர்னி பழம் ஸ்மூதி எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கிர்னி பழத்தை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க.
ஒரு கிளாஸில் வந்து பசும்பால் எடுத்து வச்சுருக்காங்க. அந்த பசும்பாலை வந்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்தோம்னா நம்மளுடைய கிர்னி பழம் ஸ்மூதி வந்து ரெடிங்க. ஸ்மூதியை வேறு கிளாஸில் மாற்றிக்கலாம். சக்கரை வியாதி உள்ளவர்கள் வந்து ஜூஸாக குடிக்காமல் பழமாக சாப்பிட்டு வரலாங்க. கிர்னி பழத்தில் வந்து ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால கேன்சர் செல்லை வந்து வேரோடு அழிக்கும் சக்தி வந்து உடையாதுங்க. வெயில் காலத்தில் வரக்கூடிய யூரினரி இன்ஃபெக்ஷன், நீர்க்கடுப்பு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து கிர்னி பழம் ஜூஸ் குடிக்கிறதுனால குணமடையுங்க. வெயில் காலத்தில் நிறைய பேருக்கு உடல் சூட்டால் கிட்னி ஸ்டோன் வருங்க. அப்படி கிட்னி ஸ்டோன் வராமல் தடுக்கிறதுக்கு நம்மளுடைய கிர்னி பழம் வந்து ரொம்பவே உதவுது. பித்த தலைவலி, பித்த வாந்தி இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இருக்கவங்க வந்து கிர்னி பழம் வந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடலில் வந்து பித்தத்தின் அளவை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு வந்து கிர்னி பழம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கிர்னி பழம் சாப்பிட்றதுனால ஜீரண கோளாறு, வயிற்றுப்பூண் இதெல்லாமே கூட குணமடையுதுங்க. கிர்னி பழம் வந்து கண்ணுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதில் வந்து பீட்டா கரோட்டின் இருக்குது. அதனால பார்வை திறனை வந்து அதிகரிக்கும் தன்மை வந்து கிர்னி பழத்துக்கு இருக்குது.
கிர்னி பழம் வந்து ரொம்பவே குளிர்ச்சி உடைய பழங்க. அதனால வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க, வீசிங் ப்ராப்ளம் இருக்கவங்க, ஆஸ்துமா இருக்கவங்கெல்லாம் வந்து இந்த ஜூஸை வந்து குடிக்கக்கூடாது. அப்புறம் நீ ஜாயிண்ட் பெயின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் கூட இந்த ஜூஸை வந்து குடிக்கக்கூடாதுங்க. ஏன்னா வந்து இது ரொம்பவே உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி. அதனால தான் இந்த ஜூஸையும் ஸ்மூதியும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே பார்க்க முடியும். இன்னொரு அருமையான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.